மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் புதிய அல்ட்ராஸ் ரேசர் காரை இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த காரின் சிறப்பு அம்சங்கள் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
Thanthi TV நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் டாட்டால ஆல்ட்ராஸ் ரேசர் அப்படிங்கிற ஒரு எடிஷன் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் the most expected car அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். அந்த கார் இன்னைக்கு நம்ம கூட இருக்கு. ஸோ இந்த காரோட கம்ப்ளீட் டிரைவபிலிட்டி, ஹைவே, சிட்டி எல்லாமே டிரைவ் பண்ணி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக இந்த வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்டீரியரில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிற நம்ம பார்த்துடலாம். மொதல் ஃப்ரண்ட்டில் நம்ம பார்க்கும்போதே நல்ல ஒரு சேஞ்ச் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது முக்கியமான காரணம் இந்த ஒரு டியூவல் கலர் அப்படின்னு சொல்லலாம். டாட்டா வந்து இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு டியூவல் பக்கெட் ஸ்டைல் அப்படின்னு சொல்கிறாங்க. டாப் வந்து கம்ப்ளீட் பிளாக்லையும் பாட்டம் வந்து பாடி கலர்லையும் வருது. இந்த கலர் வந்து ஒரு நியூ கலர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அட்டாமிக் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டில் இந்த ஹெட்லைட் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரொஜெக்டரில் ஹாலஜனில் கொடுக்குறாங்க. டிம்முக்கு பிரைட்டுக்கு வந்து நார்மல் ரிஃப்ளெக்டட் டைப்பில் வருது. ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு க்ளோ ஆகும். இண்டிகேட்டர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே கொடுத்துருக்காங்க ஹாலஜனில். அதே மாதிரி ஃபாகுமே நமக்கு ஹாலஜனில் இருக்குது. டிஆர்எல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பட் மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஹாலஜனில் இருக்குது. பட் இது எல்இடியாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்டியான ஒரு ஃபீலுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பைக்கிலோட சைட் வியூ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மேஜர் சேஞ்ச் மாதிரி நமக்கு தெரியலை. ஒன்லி திங் என்ன அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த லைன் மட்டும்தான் வந்து ஒரு கிளாஸியில் வந்து உங்களுக்கு ஆட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஓஆர்விஎம்ல த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்குரிய கேமரா இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. நல்லாவே வந்து மோல்டடாக பக்காவாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கிது. இங்கே ரேசர் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு பேட்ச் மட்டும் வந்து இங்கே உங்களுக்கு ஆட் ஆயிருக்கு. அதே மாதிரி சன்ரூஃப் வந்து இந்த ரேசரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த ரேசரில் ஒரு மேஜரான அப்கிரேட் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா இந்த இன்ஜினோட சேஞ்ச் அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா இதில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஆல்ட்ராஸோட இன்ஜினை சேஞ்ச் ஆகி நெக்ஸானோட இன்ஜின் காம்போ வந்து இதில் உங்களுக்கு வந்திருக்கு. சேம் ஒன் பாயிண்ட் டூ லிட்டரில் இருக்கிற த்ரீ சிலிண்டர் இன்ஜின் தான் வந்து இதுவும். பட் டர்போவோட சைஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ அந்த டர்போவோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால உங்களுக்கு பவர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் பிஹெச்பி வந்து பவரும் ஒன் செவன்ட்டி என்எம் டார்க்கும் வந்து டெலிவரி பண்ணுது. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த இன்ஜினுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நம்ம பார்த்தோம்னா ஒரு தேர்ட்டி டூ பிஹெச்பி வந்து பவரும், அதே மாதிரி டார்க்குன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் என்எம் டார்க் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி அது த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஆர்பிஎம்ல உங்களுக்கு அது மேக்ஸிமம் அந்த டார்க் உங்களுக்கு ரீச் ஆகும். பட் இதில் வந்து தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஆர்பிஎம்ல இந்த ஒன் செவன்ட்டி என்எம் டார்க் அப்படிங்கிறது ரீச் ஆகுது. அப்புறம் நல்லாவே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த சீட் வந்து நீங்கள் பார்க்க முடியும், கம்ப்ளீட் இந்த இன்டீரியரே வந்து ஒரு பிளாக் தீமில் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்போர்ட்டியான ஃபீல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல் பிளாக்ல வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த த்ரீ ஸ்ட்ரிப்ஸில் வந்து இந்த லைனு த்ரூ அவுட் the car அந்த அப்பல்ஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரேசர் அப்படிங்கிற இந்த பேட்ச்மே இங்கே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த செக்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைமா வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு சீட்டுக்குமே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஓரளவுக்கு நல்ல த்ரோவே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து ஒரு மேஜரான ஒரு அப்கிரேட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ten point two five inches சைஸில் வந்து ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி டிஜிட்டலில் வந்து ஒரு டச் ஸ்க்ரீன்லேயே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து செம ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஐ மீன் டச் சென்சிட்டிவ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ரியர் சீட்டில் வந்து நம்ம உட்காந்துருக்கோம். ரியர் சீட்டோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். லெக் ரூம் வந்து நீங்கள் பார்க்கலாம். எனக்கு நீ ஸ்பேஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. என்னோட டிரைவிங் பொசிஷனில் தான் இருக்குது. என்னோட ஹைட் வந்து ஃபைவ் எயிட். அப்போது எனக்கு இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி நான் காலை நீட்டினேன் அப்படின்னா நல்லாவே நம்மளால் டக் பண்ண முடியுது. அப்போ லெக் ரூம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். இங்கே வந்து ஒரு ரியருக்கு ஏசி வெண்ட்டுமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஃபைவ் வோல்ட் சார்ஜிங் போர்ட்டுமே வந்து நமக்கு கிடைக்கிது. சின்னதாக ஒரு மொபைல் வைக்கிறதுக்கு இங்கே ஒரு ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஹைவேல இருக்கோம். இந்த ஆல்ட்ராஸோட ரேசர் எடிஷனை இப்போ இந்த ஹைவேவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் கியரில் ஃபுல் த்ராட்டில் வந்து நான் கொடுக்குறேன். ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு டியூன் பண்ணி, அப்பா கிளச்சு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் கியரில் எயிட்டி எயிட் வரைக்கும் வந்து உங்களுக்கு அடிக்குது. அப்படியே நான் தேர்ட் கியர் நான் போகிறேன். ஃபுல் த்ராட்டில் வந்து இப்போ நான் கொடுத்துருக்கேன். ஸோ எவ்வளோ ஸ்பீட் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
தேர்ட் கியர் தான் வந்து வேற லெவலில் டியூன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டாலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எஃபர்ட்லெஸ்ஸாக ஒன் தேர்ட்டி வரைக்கும் வந்து தேர்ட் கியரில் வந்து போகுது. ஃபோர்த் கியர் வந்து கொஞ்சம் அப்படியே டல்லாக இருக்குது. பட் நீங்கள் நல்லா வண்டியை புல் பண்ணி ஃபோர்த்தில் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி ஃபிஃப்த்தில் நம்ம போகும்போது நல்ல ஒரு ஸ்மூத்தாக ரொம்ப சைலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக வந்து இது இருக்குது ஃபிஃப்த்தில். அப்படியே நான் சிக்ஸ்த்து நான் போகிறேன் அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம், சிக்ஸ்த்து போகும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு டிரைவாக வந்து இதில் இருக்குது. அப்போது இந்த ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக்கில் கண்டிப்பாக ஒரு பவர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் வந்து இது கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். மோஸ்ட்லி இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஹுண்டாயோட ஐ டுவெண்ட்டி என் லைனோட நம்ம கம்பேர் பண்ணுவோம். அது அளவுக்கு இதோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக இருக்குது அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். ஸ்டேரிங் வந்து நல்லா ஹார்டாக இருக்குது. அந்த டியூனுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து கான்ஃபிடென்ட்டாக நம்மளால் கட் எடுக்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டிஃபான ஒரு ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷனோட டியூன் அப்படின்னு நம்ம பார்த்தாலுமே ஒரு மாதிரி ஸ்டிஃபர் சைடில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இந்த ரேசரோட டிரைவிங் கம்ஃபர்ட்டு ஹைவேக்கு எப்படி இருந்தது அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் நீங்கள் ரொம்ப பெப்பியாகவும் இந்த பைக்கில் கண்டிப்பாக நீங்கள் ஓட்ட முடியும். ஹோப் இந்த வீடியோ இந்த ஆல்ட்ராஸோட ரேசர் பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.